இன்னைக்கு ஒரு சூப்பரான பதிவு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக நீங்க பாருங்க. முருகனோட அருள் ஆசி பரிபூர்ணமாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்னைக்கு வந்து மே 18 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி விரதம். திருவோணம் நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு தேய்பிறை சஷ்டி விரதம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நிறைய வீட்டுல வந்து நான்வெஜ் செய்திருப்பாங்க, தெரியாம செய்திருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு முழுமையாக பச்சை தண்ணி கூட வாயில படாம 6 மணி வரைக்கும் விரதம் இருந்து வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து முருகனுக்கு பிடிச்ச சிறுபருப்பு பாயசம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் முருகன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னா பரவாயில்லைங்க, பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா நீங்க வந்து 3 நேரம் வயிறார சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மனமும் உடலும் சுத்தமாக இருந்தா போதுங்க. 6 மணிக்கு மேல விளக்கேத்தி முருகனுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. திருப்புகழ் நீங்கள் பாடலாம், அதே மாதிரி சஷ்டி கவசம் பாடலாம். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் முருகனுக்கு இருக்குது. அந்த பாடல்கள் எல்லாம் வந்து பாடி நைவேத்தியம் செய்து முருகன்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை நீங்க முன்வைங்க, நிச்சயமாக அது வந்து நடக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டுங்க, முருகனுடைய ஒரு பாட்டு. அந்த பாட்டு எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வாய்ஸ் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால்மருகா, சரவண பவனே முருகாலாம். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க. இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் முருகன் என் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு உண்டாகும். வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, கடந்து போயிடலாம். நமக்கு வந்து முருகன் இருக்கான்ல, நம்ம ஏன் பயப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் இது. ஸோ பாட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முருகனுக்கு பிடிச்ச பச்சை பயிரில பாயசம் வச்சு நீங்க கும்பிடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும் நிஜமாவே. ஸோ அந்த பாயசம் எல்லாம் செய்துட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு வழிபடும் பொழுது விளக்கேற்றுவீங்கல்ல, விளக்கேற்றும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் நான் சொல்லி கொடுக்குறேங்க. ஸோ தாம்பூலம் வச்சுக்கோங்க. தாம்பூலம் வச்சுட்டு அதுல 6 வெற்றிலை வைங்க. வெற்றிலையை வந்து தனித்தனியா வச்சுக்கோங்க. வெற்றிலையை தனித்தனியா வச்சுட்டு அதுக்கு மேல வந்து மண்ணால் ஆன அகல் விளக்கு ரொம்ப நல்லதுங்க. நமக்கு எல்லா விளக்குகளையும் விட மண்ணால் ஆன அகல் விளக்கு ரொம்ப நல்லது. அது நிறைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு விடயம் வந்து அந்த மண் விளக்கு. அதற்கு ஒரு தனியா பதிவு நான் போடுறேன். அந்த மண் விளக்குல நெய் ஊற்றி நீங்க வந்து திரி போட்டு விளக்கேற்றி நான் சொன்ன மாதிரியே பால் பாயசமோ இல்ல பச்சை பருப்பு பாயசமோ செய்து உங்க வீட்டுல சிலைகள் இருந்தது அப்படின்னா அதுக்கு பால் பன்னீர் இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு, வேல் இருந்தா வேலுக்கும் வந்து அபிஷேகம் செய்து அந்த பூஜையை வந்து ரொம்ப கவனமா நீங்க முடிச்சுட்டு கோவில்ல போயிட்டு நீங்க விளக்கேத்தி உங்களுடைய விரதத்தை வந்து நீங்க முடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாரம்பரியமா நாம வந்து இருக்கக்கூடிய ஒரு சஷ்டி விரதம். அது சஷ்டி விரதம் வந்து முக்கியமா யாருக்காக சொல்லுவாங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்க தான் இந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்வாங்க. 100 விழுக்காடு மேற்கொள்வாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு அந்த ஆன்மீக சொல்லாடல் மாறி விட்டது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை என்ற கருப்பையில் உங்களுக்கு வந்து கரு உண்டாகும், குழந்தை தங்கும். ஸோ அடுத்த சஷ்டிக்குள்ள முருகனே வந்து உங்களுடைய கரங்களில் தவழ்ந்து விளையாடுவான் என்று சொல்லப்பட்ட ஒரு சொல்லாடல் இன்னைக்கு வந்து சட்டியில் இருந்தா தானே அகைப்பையில வரும் அப்படின்ற மாதிரி மாத்திட்டாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அடுத்த சஷ்டிக்குள்ள முழுமையாக உங்களுடைய கருப்பையில் முருகன் வந்து தங்கி குழந்தையாக பிறப்பான். இதுதான் அது அதற்கான அர்த்தம் அது. ஸோ கண்டிப்பாக முருகனை வந்து வணங்குனீங்க கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்றேங்க, ரொம்ப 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 சோதிப்பான். முருகனை நீங்க வழிபடணும், முருகனை வந்து உங்களோட குலதெய்வமா நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய தைரியம் இருக்கணும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கேன். நான் முருகனை வழிபடுறவங்க எல்லாம் மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளானவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய வளர்ச்சி என்பது விஸ்வரூப ஒரு வளர்ச்சியாக இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு நபர், அவருக்கு உடுத்துறது கூட வேட்டி கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு பர்சனை வந்து ஆரம்ப காலகட்டத்துல ஜவுளி வியாபாரம் பண்ணி ரியல் எஸ்டேட் பண்ணி அதற்கு மேல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பல கோவில்கள் கட்டியிருக்காரு முருகனுக்காக. நீங்க நினைக்கிற மாதிரி சரவணா ஸ்டோர் ஓனரோ சரவணபவர் ஓனரோ நான் சொல்லலைங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் அவரு பல முருகன் கோவில் கட்டி இன்னைக்கு 100 கோடி 150 கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இன்னைக்கு இருக்கிறாரு. ஸோ அப்படி ஒரு வளர்ச்சியை வந்து ஒரு விஸ்வரூப வளர்ச்சியை வந்து முருகன் கொடுப்பான். ஆனால் அதுல நம்மளோட உழைப்பு அப்படின்றது இருக்கணும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய பர்சனுக்கு வந்து அந்த உழைப்பு இருந்ததுனால அவர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிற, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் இந்த முருகன். அதனால முருகனை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா மிகப்பெரிய தைரியம் நமக்கு இருக்கணும். எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு இருந்தா மட்டும்தான் முருகனை வந்து நீங்க வழிபட முடியும். ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் இந்த முருகன். அதனால இந்த சஷ்டி நாள்ல நீங்க விரதம் இருந்து நீங்க என்ன கேட்கறீங்களோ 100% வந்துட்டு முருகன் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. கவலையப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துயரங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. திருமண தடையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. குழந்தை இல்லையா, நிச்சயமாக குழந்தை வரும், கவலைப்படாதீங்க. அந்த முருகனே வந்து உங்களுக்கு பிறப்பான். ஸோ எல்லாத்தையும் வந்து முருகன் மேல பாரத்தை தூக்கி போட்டுட்டு இந்த நாள் வந்து உங்களால முடிஞ்சது அப்படின்னா விரதம் இருங்க. இல்லை கோவில போயிட்டு முருகனை வந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. அந்த வழிபாடு செய்யும் பொழுது சஷ்டி கவசம் பாடலாம், திருப்புகழ் பாடலாம். முருகனுக்கு நிறைய பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் எல்லாம் பாடி முருகனை வந்து நீங்க நைவேத்தியம் செய்து உங்களுடைய விரதத்தை வந்து நீங்க முடிச்சுக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓம் நம சிவாய அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கமெண்ட் எழுதுறவங்க நிச்சயமாக உங்களுடைய ஃபோன் நம்பர் விலாசம் நீங்க எழுதுனா மட்டும்தான் நான் வந்து அந்த கிஃப்டை வந்து கொடுக்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம கொரியர் பண்றோமோ இல்லை நேரடியாக வந்து கொடுக்குறோமோ அது என்னன்றதை முடிவு பண்ணிட்டு பண்ணலாம். ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட்ல எழுதுறவங்க உங்களுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸை வந்து கண்டிப்பாக எழுதுங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.